ஏல, அதாவது இன்னைக்கு நாம வீடியோ எதை பற்றி பேச போகிறோம் தெரியுமா? நம்ம Bigg Boss season 9, Bigg Boss season 9ல் இந்த தண்ணிப்பழம் diwakar உங்களுக்கு தான் இந்த பதிவு. வாட்டர் மலம் ஸ்டாரு, வாட்டர் மலம் ஸ்டார்னு கடைசியில் பேரை நார வச்சுட்டு இல்லையா? ஏய்யா, வினோத்துக்கும் உங்களுக்கும் வந்து காம்பினேஷன் அப்படி இருந்துச்சு. ஒரு கவுண்டமணி செந்தில் காமெடியை பார்த்த மாதிரி இருந்துச்சு. கடைசியில் நீங்கள் அவனுக்கே வாயில் வச்சுட்டீங்களே ஆப்பு. ஏன் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்க? அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? எப்போ பார்த்தாலும் தின்னுக்கிட்டே தான் இருக்கீங்க. ஏதாவது ஒன்று தின்னுக்கிட்டே தின்னி மாட மாதிரி தின்னுக்கிட்டே இருக்கல, ஏன் அப்படி? ஆ, பிக் பாஸ் வீட்டுக்கு கேமை விளையாட வந்தீங்களா, இல்லை வீட்டில் தின்ன மாதிரி திங்கிறதுக்கு வந்தீங்களா diwakar அவர்களே? ஆ, அதுக்கப்புறம் பார்த்தா விஜய பார்வதியை வந்து தங்கச்சி தங்கச்சி தங்கச்சின்னு அவ அந்த பார்வதி மேலே சொல்லிச்சு, உடனே அண்ணன் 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 சொல்லிச்சு. இப்போ கடைசியில் நீ அந்த பிள்ளையை விரட்டி விரட்டி I love you I love you, நான் உன்னை காதலிக்க, என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அந்த பிள்ளையை தொட்டுக்கிட்டு மேலே சாஞ்சி சாஞ்சிக்கிட்டே ஒரு மாதிரி பண்ணுறேன். யோ, நான் என்ன கேட்க diwakar, உன் மேலே இப்போ தான் மக்களுக்கு ஒரு மரியாதை வந்துச்சு. நீ எப்போ பார்த்தாலும் பொம்பளை பிள்ளைய கூடயே பக்கத்தில் படுத்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு தொட்டுக்கிட்டு முத்தம் கொடுக்க போய்கிட்டு love I love you I love சொன்னால் இப்போ உன்னை ஏற்றி விட்ட மக்கள் இறக்கி விட்றாங்க தெரியுமா? யோ diwakar, இப்போ தான் ஒரு காம்பினேஷன் சூப்பராக போச்சு வினோத்து கூட. கடைசி வினோத் சண்டை போட்டு அத்து விட்டாச்சு. இப்போ விஜய பார்வதி அவங்களே அத்து விட்டாச்சு. இப்போ கடைசியில் ஒரு வாரமாக தின்னுக்கிட்டு இருக்கிறது. ஒரு பக்கம் பார்த்தா நம்ம athirai வந்து வினோத்தை எட்டி மிதிக்காங்க. கண்டிப்பாக இந்த வாட்டி ரெட் கார்டு கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். எலிமினேஷன் கண்டிப்பாக நம்ம athirai போவாங்கன்னு நினைக்கிறேன். அது போக நம்ம கலை அவர் வேற கமருதீன்ட்ட விட்ட கோத்து கோத்து விட்டு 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 வினோத்தை சண்டை போட சொல்லி அங்கே அவரு அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆக மொத்தம் பிக் பாஸில் என்ன நடக்குன்னே தெரியல. எல்லாருமே ஒரு மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டு தான் அலையுதிய. அப்புறம் பொம்பளை பிள்ளைகிட்ட தனியாகவே அந்த ரூமில் உட்காந்து பேசுறது, ப்ரைவேட் ரூமில், அங்கே ஒரு இடத்துல பப்ளிக் இடத்துல உட்காந்துட்டு பேசுறது, உட்காந்து உரசிக்கிட்டு தூங்கிக்கிட்டு படுத்துக்கிட்டு என்னய்யா நடக்கு பிக் பாஸில்? diwakar கொஞ்சம் சாப்பாடு குறையும், தின்னுக்கிட்டே இருக்காங்க. உமர் மேலே தான் பூரா இப்போ ஆவலே ஆகிக்கிட்டு இருக்கு. மக்கள் பூரா உமரை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சரியா? அதனால் கொஞ்சம் அடக்க ஒடுக்கமாக வீடியோ கீடியோ பண்ணும், இதாயிரும். பார்வதியை போய் ரொம்ப அவங்கள டார்ச்சர் பண்ணாதீங்க. கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணு லவ் you லவ்னு என்ன மானங்கட்ட பொழப்ப தெரில. அக்கத்தா தங்கச்சி தங்கச்சிட்டு கடைசியில் ஐ லவ்யூன்னு சொல்லிக்கிறியா? எந்த ஊர்லேருந்து வந்தீரு? சி, பார்க்கறதுக்கே கன்றாவியாக இருக்கியா?